Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது 2023 பிறந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள், இப்போது 12 மாதம் முடிஞ்சது. இனி அடுத்து 2024 வேற பிறக்க போகுது. இந்த 2023 கடைசியில் சனி பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. இந்த சனி பெயர்ச்சினால் வந்து நிறைய ராசிக்காரர்கள் பலன் அடைஞ்சிருக்கலாம். சில ராசிக்காரர்கள் என்னடா இது கொஞ்சம் சனி பெயர்ச்சி சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். பட் ஆனால் 2024 இந்த அதுவும் இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நியூ இயருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷமாச்சும் நம்ம ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடணும். ஸோ சிலர் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜெல்லாம் முடிச்சுட்டு கரியரில் வந்து எப்படியா அடுத்த லெவலுக்கு போயிடணும், நம்ம வேறு லெவலில் ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி இந்த நியூ இயர் ரெசல்யூஷன்லாம் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் எடுப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கும் சரி, இல்லை வீட்லேயே சும்மா இருப்பாங்க சிலர்லாம், ஆனால் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் எங்கேயாவது இருந்து ஓடி வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த வருஷத்தோட முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, அதுவும் சில ராசிக்காரர்களும் ஓஹோ ஆகான்னு இருக்கும்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையிலே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளோட இணைஞ்சிருக்கிற தாம்பரம் சுவாமி ஈசனேசன் அவர்கள் வந்து டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக இருக்கிறாரு. அவர்கிட்டயே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசா நேசன் சுவாமிகளுடைய உல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. புது வருஷம் பிறந்திருக்கிறது. இந்த புது வருஷத்தில் முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் மாதம் போகிறதே தெரியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மார்கழியில் ஒரு 10 நாள் போயிடும். இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பொங்கல் ஒரு 4 நாள் ஜம்முன்னு கோலாகலமாக போகும். ஊருக்கு போகிறது வருது, ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மன மகிழ்ச்சியாக அந்த வருஷம் எப்பொழுதுமே ஆரம்பிக்கின்ற பொழுது ரொம்ப குதூகலமாக அந்த வருஷம் அந்த ஃபஸ்ட்டு மந்த்து எப்படி இருக்கோ அதை போல தான் அந்த மீதி 11 மாதங்களும் இருக்கும். ஆகையினால இந்த ஜனவரி மந்த்து உங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும். சிறப்பாக அமையணும்னா என்ன செய்யணும்? அப்போ நம்முடைய உங்கள் எல்லாருடைய ஜாதகமும் கிரக அமைப்புகளும் அது சிறப்பாக இருக்கணும். அப்போது பிளானட்ஸுடைய அமைப்பு ஜனவரி மாதம் எப்படி இருக்குது? கும்பத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து அமைந்திருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துடுச்சு. அப்புறம் வாக்கிய பிரகாரம் இப்போ நடந்திருக்கு. ஆக சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும், வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் பெயர்ச்சி அடைந்து கும்பராசியில் நார்மல் பொசிஷன், வக்ரம் கிக்ரம் எதுவும் கிடையாது, நார்மல் பொசிஷனில் உட்காந்துருக்கார். அட் the same time இங்கே பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் ராகு, மீனத்தில் ராகு, அதே போல் மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் குருவுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். அப்போ அந்த பரிவர்த்தனை யோகம் என்பது ஒரு சிறப்பான யோகம். குரு மங்கள யோகம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பணங்காசுகள், மங்கள விசேஷங்கள், மெயினாக திருமண தடைகள், திருமணங்கள், மங்கள நிகழ்ச்சிகள், பொண்ணு வயசுக்கு வர்றது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, கருத்தரிக்கிறது, அந்த மாதிரி நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் இந்த மாதம் நிறைய நிறைய ஜாதகங்களுக்கு நடைபெறும். அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். மாங்கல்ய தாரணம், கல்யாணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏற்பாடாகலாம், அல்லது ஒரு உறுதிப்படுத்தலாம், நிச்சயப்படுத்தலாம். உங்களை வீட்டில் பெற்றோர்கள் ஒத்துக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. அதே போல் அந்த குருமங்கள யோகத்தை பார்த்தீங்கன்னாக்கா 1, 5, 9 திரிகோண தொடர்பும் அதில் இருக்குது. இதோட இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் புதன், சூரியன் செவ்வாய், இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் செவ்வாய் குருவுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால அரசாங்கத்திற்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அரசு அதிகாரிகளானாலும் சரிதான், அல்ல அரசாங்கத்துக்கும் சரிதான், நாட்டுக்கும் சரிதான், ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அங்கங்கே ஒரு யுத்தங்கள், ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், நல்ல சண்டை சச்சரவே இருக்கும், சின்னதாலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா பெருசாகவே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு சூரியன் செவ்வாய் ஒன்றா இருக்கிறதுனால ஆர்மி சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள், நிறைய பணங்காசு வரவு அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் ஜென்ரல் பொசிஷன். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் 2024 ஜனவரி முதல் மாதம் ஜனவரி மாதம் ரிஷபராசிக்கு சிறப்பானதாகவே இருக்கும். ரிஷபராசிக்கு ஏன் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பாருங்க, நாம் இந்த நான் பேசக்கூடிய நேரம் நான் ஒரு வரைபடம் போட்டிருக்கேன், ஜாதக கட்டம் அமைப்பு போட்டிருக்கேன். நான் போட்டதிலே ரிஷபந்தான் லக்னமாக அமைஞ்சிருக்கு. அப்போது இது ஒரு பிரசன்ன மார்க்கம், இது ஒரு பிரச்சையாக கூட வச்சுக்கோங்களேன், ஒரு சகுனமாக கூட வச்சுக்கோங்களேன். அப்போ தெய்வ அனுகூலம் அதிகமாக உள்ளது ரிஷபராசி நேயர்களே. பொதுவாகவே இந்த ரிஷபராசி நேயர்களே உங்களுக்கு 1000 கஷ்டங்கள் இருக்கலாம், தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம், தொழில் மந்தமாக போகலாம். தொழில் வந்து ரொம்ப மந்தமாக போகுதுங்க சாமி, ஒன்றும் பெருசாக இல்லை, வளர்ச்சி அடையலை, ரொம்ப டல்லாக போய்கிட்டு இருக்கு, இதை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணணும், நல்லா ஓடிட்டு இருந்த கடை இது ஏன் இப்படி நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் இது மாதம் இத்தனை லட்சம் பண்ணிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ வந்து டல்லாக இருக்குது. இந்த மாதிரியான சிரமங்கள் எல்லாம் இருக்குமே. ஆனால் ஏதோ ஒரு தெய்வ சக்தியில தான் அது உங்கள் தொழிலை கட்டி காப்பாற்றி கொண்டு போயிட்டுருக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் பெரிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் உருவாகி இருக்கும்.
இல்லைன்னா ஒரு பெரிய கடன் பிரச்சனை இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். அந்த கடன் பிரச்சனை இருந்தாலும் அதுலேயும் உங்களை கட்டி காப்பாற்றி கொண்டு போகிறது உங்கள் குலதெய்வம் தான். ஏதோ ஒரு தெய்வ சக்தி உங்களுக்கு இருக்குது, அதுதான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா இந்த நாலாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் 8ல் போய் உட்காந்துருக்கார். அந்த 8க்குரிய குரு பகவான் 12ல் போய் மறைஞ்சிருக்கார். அப்போது குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுது. 8ஆம் அதிபதி சுபரா மாறுறார். அப்போ பாருங்க, குரு வந்து நல்லவராக மாறி அவரே உங்களுக்கு குரு நாலாம் அதிபதியோடு இணைகின்ற பொழுது, குரு யாருங்க? ஜாதகன் அல்லது தேவகுரு, பிராமணன், சூரியன். உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம், தாத்தா பாட்டி ஆசீர்வாதம், உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிதான், அது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், இந்த தெய்வ சக்தி உங்களை காப்பாற்றுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ பல இடங்களிலே பல நேரங்களிலே இந்த தெய்வ சக்தியை பற்றி நீங்கள் உணர்ந்திருக்கலாம். அப்போ இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலே தெய்வ சக்தி, தெய்வ அனுகூலம் நிறைந்த மாதமாக அமைகிறது. எப்பேற்பட்ட கஷ்டங்களும் விலகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ரிஷபராசி நேயர்களே, பல நாள் கஷ்டங்களும் பலவிதமான துன்பங்களும் நிச்சயமாக அதிலிருந்து விடுபடக்கூடிய, அதாவது தொடர்ந்து ஒரு தோல்வி ஏற்பட்டுனே இருக்கும். நிறைய முயற்சிகள் செய்வீங்க, அதில் நிறைய தடைகள் ஏற்படும். இன்றைக்கி வேணாம், சரி நாளைக்கு தள்ளி போட்டுக்கலாம், இல்லை நாளைக்கு செஞ்சால் கொஞ்சம் ஒரு வேளை நல்லது நடக்கலான்னு இப்படியே நீங்கள் உங்களை ஒரு காம்ப்ரமைஸ் செய்து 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 நிறைய காரிய தடைகள், செயல் தடைகள், தொழில் தடைகள், வேலையில் தடைகள், குடும்ப தடைகள்லாம் நிறைய தடைகள் இருக்கும். அப்போ இந்த குரு சூரியன் சேர்க்கையால் தெய்வ சக்தி சேர்றதுனால, தெய்வ அனுகூலம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுனால, பிதுர் தேவதைகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதால நிச்சயமாக ரிஷபராசி அன்பர்களை இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமான மாதமாக அமைகிறது. தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் ஒரு கம்பெனியாக இருக்கலாம். அதான் சொன்னேன் நான், கம்பெனி ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு, இல்லை எனக்கு பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போய்கிட்டுருக்கு, அல்லது கடையில் வியாபாரம் நல்லா இருந்தது, இந்த வியாபாரம் ரொம்ப கம்மியாயிடுச்சு இப்போது. ஸோ அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவீங்களே. ஆனால் ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள், சின்ன சின்ன ஹோமங்கள் அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு வேள்வி, ஒரு யாகம் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு கணபதி ஹோமம் பண்ணுங்க, ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணுங்க. அது உங்கள் ஜாதக பிரகாரம், உங்கள் ஜாதகம் தான் மெயின்.
அந்த ஹோமம் என்றைக்கு நீங்கள் பண்ணுறீங்க, எந்த கிழமையில பண்ணுறீங்க, எந்த நட்சத்திரத்தில் பண்ணுறீங்க, எந்த ஹோரையில் பண்ணுறீங்க, அது உங்களுக்கு ஒத்துப்போதா, அதுவும் ரொம்ப முக்கியம். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அறிந்து செய்வீர்களே ஆனால் ரிஷபராசி என்பவர்களே பல நாள் கஷ்டங்களும் உடனே தீரும். புரியுதுங்களா? ரொம்ப நாள் கஷ்டமாக, 2 வருஷமாக கஷ்டப்படுற சாமி, என்னை காப்பாற்றுறதுக்கு ஆளே இல்லை. இதோ ஒரு இந்த குரு சூரியன் இணைவு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இணைவு. அப்போ ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் பல மடங்கு வருமானம் வந்து சேரும். அபரிமிதமான வருமானங்கள் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல வருமானம் இருக்கும். எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து பணங்காசுகள் வந்து சேரும். ரொம்ப நாள் முன்னாடி கொடுத்த பணங்காசுகள் கூட மீண்டும் திரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? மீண்டும் திரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தர் பணத்தை கொடுத்துட்டீங்க, ஏமாத்துறாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த காசு உங்களுக்கு வந்து சேரும். வராத பணங்காசுகள் ஏமாந்துட்டீங்களா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்களே ஒரு பெரிய ஆளாக இருப்பீங்க, ஆனால் ஒன்றும் இல்லாத ஒருத்தவன்ட்ட போய் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு அவங்க வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க. அந்த மாதிரிலாம் நிறைய ஜாதகரை நம்ம பார்க்குறோம். அதனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். ஷேர் மார்க்கெட்டோ அல்லது ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இன்சூரன்ஸ் பண்ணுறவங்க, அல்ல வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மல்டி லெவலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குரோர் கணக்கில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ரிஷபராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த மாதம் நிச்சயமாக ஒரு நல்ல தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும். பொதுவாக ரிஷபராசினியர்களே, உங்களுக்கு தொழில் பற்றிய பயம் அல்லது அந்த காசு கடன் பற்றிய பயம் அல்லது ஆரோக்கியம் சம்பந்தமான உடல்நிலை பற்றிய பயங்களாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவப்பெயர்கள் ஏதாவது ஏற்பட்டுடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கலாம். இல்லை குடும்பத்தை பற்றிய பயமாக இருக்கலாம். ஏதோ ஒரு மனசில் பயம் இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த பயங்கள் முழுமையாக விலகி, முழுமையாக விலகணும்னா என்ன பண்ணணுங்க? நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய ஆஸ் பர் your birth chart என்ன பரிகாரங்கள் உண்டோ, என்ன வழிபாடுகள் உண்டோ அதை செய்வீர்களேயானால் அந்த பயம் உடனடியாக விலகும். அதே போல் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க போட்டி பொறாமையாக இருக்குது சாமி, அக்கம்பக்கத்தில் ஒரே போட்டியாக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல, அந்த மாதிரிலாம் சொல்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதத்தில் ஒரு நல்ல குரு ஒருத்தர் உங்களுக்கு கிடைச்சி அவர் மூலியமா ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்போது இந்த போட்டி பொறாமைகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்குகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அல்லது இட பிரச்சனைகள், இடத்துக்கு வரக்கூடிய தோஷங்கள், இதனால் ஜாதக தோஷங்கள், இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கஷ்டங்கள், மறைமுகமான கஷ்டங்கள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், திருஷ்டிகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் ரிஷபராசி நேயர்களே. அரசியலை பொறுத்தவரையிலே ரிஷபராசி நேயர்களே, 9வது வீடு என்று சொல்லக்கூடிய 9 குடையவன் 10ல் உட்கார்ந்துருக்கிறார். இனி வரக்கூடிய காலங்கள், அடுத்து வரக்கூடிய 2 வருஷம் சினிமா துறையை சார்ந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அனுகூலமான காலங்களாக அமைகிறது. எனக்கு தெரிஞ்சு ரிஷபராசி சினிமா துறையை சார்ந்த அன்பர்களை நீங்கள் எந்த ஜாபில் வேண்டுமானாலும் இருக்கலாம். சினிமா துறையில் சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், அல்லது யூடியூபர்ஸாக இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கலாம், சினிமா துறையில் இருக்கலாம், சின்ன திரையில் இருக்கலாம். அப்போ அதில் நீங்கள் எந்த தொழில் அல்லது எந்த வியாபாரம் செய்பவராக அல்லது எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் சினிமா துறைக்கு, கலைத்துறைக்கு நிச்சயமாக இந்த ஜனவரி மாதம் ஒரு கை கொடுக்கக்கூடிய மாதமாக, வளர்ச்சியை தரக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. அதுலேயும் பண கஷ்டங்கள் விலகும், மன கஷ்டங்கள் விலகும், மனசில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே போல தான் அரசியலை பொறுத்தவரையில் ரிஷப ராசி என்பர்களே நிச்சயமாக பேர் புகழ் கைகூடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அவப்பெயர்கள் விலகி, ஒரு கெட்ட பேர் இருக்கும், அந்த கெட்ட பேரெல்லாம் விலகி நல்ல பேர் எடுக்கக்கூடிய காலம் அமைகிறது ரிஷப ராசி நேயர்களே. அப்போ அரசியல் நல்லா இருக்கும். பதவி உயர்வுகள், பதவி சம்பந்தமான போட்டிகள் இருக்குமே ஆனால் அதிலெல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நேயர்கள். அதே போல் அப்புறம் எலெக்ஷன் வருதுன்னா இப்போ நாம் நிற்கலாமா, எலெக்ஷனில் இப்போ நம்ம நின்னா ஜெயிப்போமா, இந்த மாதிரியான கேள்விகள் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். அதே போல் மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்டது, கல்வி சம்பந்தப்பட்டது, நிச்சயமாக கல்வி அதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீட் எக்ஸாமோ அல்லது ஜேஇ பண்ண எக்ஸாமோ, கவர்மெண்ட் எக்ஸாமோ அல்லது ஜாப் ரிலேட்டடாக கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது, குரூப் 4 அந்த குரூப் எக்ஸாம் எழுதுறது, இந்த மாதிரியான ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருக்கிறது, இந்த மாதிரியான மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக நல்ல பதில் உங்களுக்கு வந்து சேரும். அதில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்க வேண்டும் ரிஷபராசி நேயர்களே. அதே போல் கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப் அல்லது வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரிஷபராசி அன்பர்களே புதிய வேலைகள் கிடைக்கும்.
எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக ரிஷபராசி என்பர்களே இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ஸோ வேலை கிடைக்காது, உள்நாடோ வெளிநாடோ நீங்கள் எங்கே இருந்தாலும் வேலைகள் கிடைக்கும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். அதே போல் நிறைய இடமாற்றங்களுக்கான காலம், டிரான்ஸ்ஃபருக்கான காலம் அமைகிறது. 10ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 10க்கு போனதால் அந்த 10, 11 அங்கே வேலை செய்கிறது. அதோடு கூட குரு 12ல் 5ல் கேது, இதெல்லாம் இது எதை கொடுக்கும்னாக்கா மனசில் ஒரு விரக்தியை கொடுக்கும். எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கல, அல்லது வந்து வேலையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது, அல்லது அங்கே என்னை திட்டுறாங்க, அல்லது அங்கே வந்து என்னை ஒரு இன்சல்ட் பண்ணுறாங்க, அங்கே என்னை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, இந்த மாதிரியான குமுறல்கள் இருக்கும். நிச்சயமாக ரிஷபராசினியர்கள் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்போ அதெல்லாம் சரி பண்ணணும்னா நிச்சயமாக அதற்கான பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் சரி பண்ணிக்கணும். மேலோட்டமாக சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக ரிஷபராசிக்கு இந்த ஜனவரி மாதம் 80% நல்ல சுப பலன்கள் ஏற்படுகின்றன. ஜனவரி மாதம் முழுவதுமே சந்தோஷமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. திருமணங்கள் கைகூடும். குடும்ப பெண்களுக்கும் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். குடும்ப பெண்களுக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அதே போல் சிக்கல்கள் கிளியர் ஆகும். அதோடு மட்டுமல்லாது திருமணங்கள் கைகூடும். ஸோ திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே வயோதிக திருமணங்கள், நாள்பட்ட திருமணங்கள், அந்த மாதிரி திருமண தடைகள் இருக்குமே ஆனால் திருமண தடைகள் விலகி நல்ல முறையில் சிறப்பான முறையில் திருமணங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. ஜெய் வாராகி. ஜெய் ஜெய் வாராகி.